இப்பொழுது அன்றன் பொன்ராஜா அவர்கள் பேசும் நேரம்.
இங்கு வருகை தந்திருக்கும் எம் ஈழத்து இன உறவுகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் நான் ஓர் இடைச்செருகல். உண்மையில் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஆசான் ஏ.சி. தாசீஸ் அவர்களைத்தான் நாம் கேட்டிருந்தோம். அவர்தான் இதற்கான ஒரு நேரடியாக ஒளிபரப்பு செய்து அதற்கான விடயத்தையும் ஒளிபரப்பினூடாக சொல்வதற்காகத்தான் இருந்தார். ஆனால் தொழில்நுட்பம் எமக்கு இடம் கொடுக்கவில்லை. தயவுகூர்ந்து மன்னிக்கவும். அதனால் தான் ஒரு 35-40 நிமிஷத்துக்கிட்ட நாங்கள் முயற்சித்து நாங்கள் அவரை நேரடியாக இங்கே கொண்டு வரத்துக்கு. ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் தொழில்நுட்பம் இணையவில்லை. அந்த விவரத்தையும் கூறிக்கொண்டு, இந்த கூத்தகம் என்ற இணையதளம் ஒரு தனி மனிதனின் உழைப்பு, ஒரு 10 ஆண்டு கால உழைப்பு. இந்த கூத்தகம் என்ற ஒரு பேருக்கே வந்து ஒரு 5 ஆண்டு காலம் உழைத்திருப்பான் கங்கேஷ். கங்கேஷ் பல இடங்களில் இதை வெளியிட வேணும் வெளியிட வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தார். ஆனால் அதற்கான தருணம் கிடைக்கவில்லை. இன்று ஒரு ஈழக்கூத்தனின் ஒரு ஆவணப்படம் வெளியிடும் பொழுது இந்த ஒரு பேராவணம் வெளியிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று கூறித்தான் நான் இதை இங்கு, அது ஏனென்று சொன்னால் அவரும் இந்த பிரான்ஸ் மண்ணின் ஒரு மைந்தர். அதாவது உங்களில் ஒருவனாக இருக்கும் பொழுது முதலில் எதுவென்றாலும் அந்த பிறந்த மண்ணிலிருந்து தான் அது வேர்விட துளிர்விட வேண்டும். அப்போ இங்கு இந்த கூத்தகம் இணையதளம் வெளியிடுவது மிகவும் பொருத்தமாகும். ஒரு ஆவண படம் வெளியிடும் பொழுது ஒரு ஆவணத்திற்கான ஒரு இணையதளம் சமாந்தரமாக வெளியிடுவது மிகவும் சால பொருத்தம். இந்த கூத்தகத்தில் மிக நீண்ட காலம் என்னுடன் உரையாடி இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தார். ஏறக்குறைய அவரது உழைப்பு ஊதியத்தில் இதுவும் ஒரு பிள்ளை.
பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, வீட்டுக்கு, அதுக்கு இதுக்கு காசுகள் ஒதுக்குமா போல் இதற்கும் ஒரு மாதாந்தம் ஒரு காசை ஒதுக்கித்தான் இந்த வேலை செய்து கொண்டிருந்தார். அதை ஒதுக்கி தனக்கு உறவில்லை, மற்றவர்களுக்கு பணம் கொடுத்து இந்த மீள்பதிவுகளை, இப்போ சில பதிவுகள் எல்லாம் வந்து ஃபோட்டோ காப்பியாக இருக்கிறது, சில தெளிவற்றிருக்கிற ஆவணங்களை ஆட்களை கொடுத்து எழுதுவிச்சு அதனை மீள் பிரசுரம் செய்திருக்கின்றார். அதாவது இன்றைய உலகம் வந்து நாங்கள் ஒரு டிஜிட்டல் உலகத்தில் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று தமிழின் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், தமிழும் இன்று டிஜிட்டல் உலகத்திற்கு மாறி இருக்கிறது. சங்கத்தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே வந்து டிஜிட்டலில் வந்துட்டு. இப்போ இந்த தமிழில் முத்தமிழில் ஒரு தமிழ் நாடகம், இயல் இசை நாடகம். அந்த நாடகம் வந்து இந்த நாடகத்திற்கான ஒரு அங்கீகாரம் தமிழ் மக்கள் மத்தியில் இல்லை. ஏன்னா இந்த கிரேக்க நாட்டு பழம் நாடகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இன்று எல்லா வலைத்தளங்களிலும் இருக்கிறது, டிஜிட்டலாக வந்திருக்கிறது. முதல் முதல் போட்ட பல நாடகங்கள், புரோமிதியஸ் போன்ற பல நாடகங்கள் எல்லாமே வந்து ஸ்கிரிப்டும் இருக்கிறது, நாடகங்களும் இருக்கிறது. ஆனால் எமது தமிழ் நாடகங்கள் பெரும்பாலும் இல்லை. அப்போ அதனை எல்லாத்தையும் தொகுத்து ஒரு இடத்துக்கு கொண்டு வருவது என்று சொன்னால் அது மிகவும் பெரும் காரியம். நமது தமிழர்கள் உண்மையில தமிழ் வளர்வது வந்து தனிநபர்களால் தான், ஒரு கூட்டு முயற்சியால் தமிழ் வளரில்லை. ஒவ்வொருத்தனும் வந்து தான் அந்த தமிழுக்காக கொடுத்த உழைப்பின் நிமித்தம்தான் தமிழ் இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் இந்த நாடகத்தை, இந்த கூத்தகம் என்ற இணையகத்தையும் வந்து தனி மனிதனாக உலகில் உள்ள அனைத்து மக்களுடனும் தொடர்பு கொண்டு, அனைத்து நாடகர்களுடன் தொடர்பு கொண்டு, அனைத்து இலக்கிய ஆக்களுடனும் தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து அவர்களுடைய பதிவுகளை பெற்று அந்த பதிவுகளை மீண்டும் பதிவாக்கி இந்த கூத்தகத்தை உருவாக்கி இருக்கிறார் கங்கேஷ் வாங்க. உண்மையில் இதனால் வந்து இப்போ எப்படி நாங்கள் இந்த நாடகத்துக்கு ஒரு தனி மனிதன் ஏசி தாசீசால் வந்து ஒரு நாடகத்துக்கு எவ்வளவு பெருமை இருக்கிறதோ அதே போன்று உங்கள் மண்ணில் இருந்த இந்த கங்கேஷ் என்ற ஒரு தனி நபரினால் இந்த மண்ணுக்கும் பெருமை, இந்த நாடக உலகுக்கும் பெருமை.
இன்று முதல் இதை ஒரு அதிகாரபூர்வமாக வெளியிட்டு வைக்கிறோம். இதை வெளியிட்டு வைப்பதற்காக எனது ஆசான் ஆசி தாசீஸ் அவர்கள் தான் இதை செய்வதற்காக இருந்தார். அந்த ஒரு பெரும் பாக்கியம் என் பக்கத்தில் சாய்ந்திருக்கிறது. இந்த வெளியீட்டு ஆவணத்தை நீங்கள் எல்லோரும் கண்டுகளிக்க வேண்டும் என்று மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றது வந்து இது இப்போ நாங்கள் ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியும், நாடகங்கள் தமிழாக்கள் என்று சொல்கிற அளவுக்கு. ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கு தெரியாது. வரலாறு மிக முக்கியம், பண்பாட்டு வரலாறுகள் மிக முக்கியம். ஐரோப்பிய இப்போ நாங்கள் இந்த ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸின் வரலாறு வந்து 2000 ஆண்டுக்கு மேலே உள்ள வரலாறுகள் இருக்கிறது. எங்கள்ட வரலாறுகள் இல்லாமல் இருக்கிறது. வரலாறு அழிக்கும் படலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அழிக்கும் படலத்துக்கு எதிராக சில தனி மனிதர்கள் நின்று இந்த வரலாற்று பயணத்தை பதிவு செய்கிறார்கள். அவர்களுக்கு இணைகரம் கொடுத்து நாங்கள் ஊக்குவிப்போம். நன்றி, வணக்கம்.
அரங்கிலே எங்களுடைய ஆண்டன் பொன்ராஜா அவர்கள் பேசினார், நீங்கள் கேட்டீர்கள். இவர் யார் என்று என் பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. ஏசி தாசீசியஸ் அவர்கள் நாடகர், ஏடகர், ஊடகர். யாழ்ப்பாணத்திலே திருநெல்வேலியில் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள் ஆரம்பித்த நாடக அரங்க கல்லூரியில் மாணவராக இணைந்தார் இளவாலையில் இருந்து. இந்த மாணவன் நாடகத்தை கற்றதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு வந்ததன் பின்னர் சுவிட்சர்லாந்து நாட்டிலே சுவிஸ் தமிழ் நாடக அரங்க கல்லூரி அதனை நிறுவி அதனூடாக நாடகப் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். சுவிட்சர்லாந்து நாட்டிலே உத்தியோகபூர்வமாக, அதாவது தொழில் நிலை கலைஞராக இவர் நாடகத்துறையில் பணியாற்றியிருக்கின்றார். அதற்காக நாம் எல்லோரும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏசி தாசீசியஸ் அவர்களுடைய சிரேஷ்ட மாணவராக இப்பொழுது வரை அவர் புகழை காவி செல்லும் கலைஞனாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அண்டன் பொன்ராஜா அவர்களை பரிஸ்மா நகரத்திலே நாம் வரவேற்றுக் கொண்டதில் மகிழ்வடைகின்றோம். அடுத்ததாக நாடகர், ஏடகர், ஊடகர் ஏசி தாசீசியஸ் அவர்களை பற்றி பேசுவதற்கு மிகவும் பொருத்தமான ஒருவர், மிக தகுதி வாய்ந்தவர். நான் ஒரே ஒரு விடயத்தை கூறுகின்றேன். காரை சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய கவிதை நூல் வெளியீட்டு விழா லண்டன் மாநகரத்திலே நடைபெறுகின்றது. அந்த விழாவில் மண்டபம் நிறைந்த மக்கள், பின் வரிசையில் ஒன்று இரண்டு வரிசைகளுக்கு அப்பால் நான் இருக்கின்றேன். அதற்கு முன்னால் ஏ.சி. தாசீசியஸ் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். மேடையிலே பேசிக் கொண்டிருந்த அடுத்து உங்கள் முன்னால் உரையாற்றப் போகின்றவர் ஒரு கட்டத்தில் சொன்னார், தாசீசியஸ், நீங்கள் இவ்வாறு இருக்க முடியாது, நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும் என்று கேட்டார். யார் இப்படி தாசீசியஸ் அவர்களுக்கு கூறுவது என்று பார்த்தால் அது இவர். இவரால் கூற முடியும். இவரிடத்தில் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இந்த காலகட்டம் என்பது உண்மையிலேயே அவர் வேறு விடயம் தொடர்பாக மிக விரிவாக பேசக்கூடிய காலகட்டம் இது, ஜூலை மாதம். ஆனால் ஏ.சி. தாசீசியஸ் அவர்கள் பற்றி இங்கே அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறுவார். இந்த ஆவண திரைப்படத்தினுடைய அவசியம், இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பனவற்றை பற்றி எல்லாம் எடுத்து கூறுவதற்காக எங்கள் பேராசான் மு. நித்யானந்தன் அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவரை நாம் எல்லோரும் வரவேற்றுக் கொள்வோம். நித்யானந்தன் அவர்கள்.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம். பூந்தான் ஜோசப்பிலிருந்து வைரமுத்துவிலிருந்து ஒரு நீண்ட பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக பாரிஸில் கூத்தே வாழ்வாக கொண்டு வாழ்ந்த கிரகரி தங்கராஜா அவர்களை நினைவு கூர்ந்து இந்த உரையை நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். கிட்டத்தட்ட தாசீசியர் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு மாணவனாக நான் இருந்தபோது தாசீசியனுடைய கந்தன் கருணை என்ற நாடகத்திற்காக நாங்கள் டிக்கெட் விற்றிருந்தோம். அப்போதுதான் தாசீசியஸ் என்ற பெயரை நான் கேள்விப்பட்டேன். ஒரு கிரேக்க பெயராக அது அப்போது எனக்கு தோன்றியது. அது 1970ஆம் ஆண்டு. கிட்டத்தட்ட இப்போது மீண்டும் நினைவுபடுத்தி பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 55 ஆண்டுகளாக தாசீஸ் என்ற இந்த மனிதரை நான் தொடர்ந்து வந்திருக்கின்றேன். இந்த கந்தன் கருணைக்கு அப்பா அடுத்து கொழும்பில் பொருள YMCA மண்டபத்தில் புதியதொரு வீடு என்ற நாடகத்தை அவர் மேடையேற்றினார். மகாகவி அவர்கள் எழுதிய நாடகம் அது. அது ஒரு கவிதை நாடகம். உண்மையில் கவிதை நாடகத்தை பாப்புலர் மெயின் ஸ்ட்ரீம் நாடகமாக ஆக்கிய பெருமை தாசீசஸுக்கு இருக்கிறது என்று கூற வேண்டும். அதிலும் யாழ்ப்பாணத்தின் தாளையடியில் மலர்ந்து முத்தமிழின் மணித்தமிழாம் நாடகத்தை முனைப்போடு முன்னடந்து முனைந்து நிற்கும் நாடகன் ஈழக்கூத்தனுடைய வரலாறு ஒரு ஈழத்தினுடைய நாடக இலக்கிய வரலாற்றில் தனித்துவமிக்கதாகும். அவருடைய நாடக வரலாறு சுவையானது, சுவாரஸ்யமானது, புதுமையானது.
அவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பயின்ற பட்டதாரி. அங்கே ஆஷ்லி ஹல்பே என்ற ஆங்கில பேராசிரியர் இருந்தார். அவர் டிராம்சாக் என்ற ஒரு நாடக இயக்கத்தை அவர் பேராதனை பல்கலைக்கழகத்திலே நடத்தினார். அதிலே பெருமளவு ஆங்கில நாடகங்கள் பயிற்றப்பட்டன, மேடையேற்றப்பட்டன. அந்த பயிற்சி அரங்கில் கலந்து கொண்ட ஒரே ஒரு தமிழ் மாணவனாக இருந்தவர் தாசிசியஸ். எனவே முற்று முழுவதுமாக ஒரு ஆங்கில நாடக பகைப்புலத்திலிருந்து, ஆங்கில நாடக பற்றையின் அனுபவத்திலிருந்து தமிழுக்கு வந்து சேருகின்ற ஒரு முசத்தின் சொந்தக்காரனாக நாங்கள் தாசிசியஸை இனம் காண்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பேராதனையில் அவர் அஸ்லி ஹல்பேயிடம் பயின்ற காலத்தில் சரத்சந்திரனுடைய மனமே போன்ற நாடகங்கள் மேடையேறுகின்றன. சு வித்யானந்தன் ஈழத்து கூத்து மரபினை புத்துயிர்ப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு முனைப்பிலே மிக பல கூத்து அரங்குகளை அவர் மேடையேற்றுகிறார். அண்ணாவிமார்களை அவர் கௌரவம் செய்கிறார். இத்தகைய ஒரு நாடக சூழலிலே தான் தாசிசியஸ் உருப்பெறுகிறார் என்பது நம் கவனத்திற்குரிய விஷயமாகும். அது மட்டுமல்ல, அதற்கு பின்னர் எக்கோயினாஸ் பல்கலைக்கழகத்திலே, அது அப்போது பம்பலப்பிட்டியிலே இருந்தது, அந்த எக்கோயினாஸ் கல்லூரியிலே ஒரு போஸ்ட் டிப்ளமா என்று நாடகத்திலே ஒரு பயிற்சி பட்டறையை மெக்கின்டேர் என்பவர் நடத்தினார். அந்த பயிற்சி பட்டறை மிக முக்கியமான பயிற்சி பட்டறை. அதிலே தாசிசியஸ் கலந்து கொண்டிருக்கிறார் என்பதும் அதிலிருந்து செழுமையான அனுபவத்தை பெற்றிருக்கிறார் என்பதும் பெருமைப்படத்தக்க விஷயமாகும். அதிலே பெர்சி காலின் தோம் என்ற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக அவர் பின்னால் இருந்தவர், அவர் அந்த நாடக பட்டறையிலே விரிவுரையாற்றியிருக்கிறார். அதைவிட ஏர்னஸ்ட் மெக்கின்டேர், ஐராங்கனி சேரசிங்க என்ற சிங்கள நாடக துறையின் சினிமா துறையிலும் அவர் மிக புகழ் பெற்றவர். அவரும் அந்த நாடக பட்டறையிலே மிக முக்கியமான ஒரு விரிவுரையாளராக இருந்திருக்கிறார். இதை விட ஹென்றி ஜெயசேன என்று உணுவட்டை காத்தாவை என்ற பேர்டன் பெர்க்டுடைய ஒரு கோகேசியன் சாக் சர்க்கிள் என்ற நாடகத்தை சிங்களத்தில் கிட்டத்தட்ட 400 தடவைகள் அவர் அந்த ஹுனுவட்டை கத்தாவை என்ற நாடகத்தை மேடையேற்றியிருக்கிறார். அந்த ஹென்றி ஜெயசேன, வஜிர சித்திரசேன என்ற மிகப்பெரிய நாடக கலைஞருடைய பரம்பரையில் வந்த வஜித்த சித்திரசேன, அஸ்லி ஹல்பே, லெஸ்டர் ஜேம்ஸ் பீரி என்று சிங்கள திரைப்படத்தின் மிகச் ஒரு முடிசூடா மன்னன் என்று கூறத்தக்க லெஸ்டர் ஜேம்ஸ் பீரிஸ் அந்த நாடக பட்டறையிலே பங்காற்றியிருக்கிறார். இத்தகைய மிகப்பெரிய நாடக ஆளுமைகளின், சிங்கள சினிமா ஆளுமைகளின் ஒரு பயிற்சி பட்டறையிலே தாசிசியஸ் வார்க்கப்பட்டிருக்கிறார் என்பது அவருடைய நாடக செழுமைக்கு மிகப்பெரிய பயிற்சியை தந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஹுனுவட்டை கத்தா ஹென்றி ஜெயசேன எழுதிய அந்த பேர்டன்பர்க் நாடகம் பின்னால் குழந்தை மா சண்முகலிங்கத்தினுடைய நெறி தமிழ் மொழிபெயர்ப்பிலே கோகேசியன் வெண்கட்டி வட்டம் என்ற பெயரிலே அந்த நாடகம் என் ஜெயசேனா பின்னர் மறைந்து விட்டார். அவருக்கு பின்னர் பராக்கிரம நிதியல்ல என்ற இன்னும் ஒரு நாடக ஆசிரியர், அது மிகவும் அற்புதமான நாடகம், அந்த சாக் சர்க்கிள் என்ற நாடகம். அந்த நாடகத்தை அவர்கள் மேடையேற்றிருக்கிறார்கள். அது ஈழத்தின் போராட்ட நிலைக்கு சமாந்தரமான ஒரு கதையை கொண்டு செல்லுகின்ற மிக அற்புதமான நாடகம் இந்த கோகேசியன் சாக் சர்க்கிள். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், இந்த கோகேசியன் சாக் சர்க்கிள் என்ற இந்த நாடகத்தை தமிழிலே செய்யுமாறு இந்த டிராம்சப் நாடகத்தின் காலத்திலேயே தாசீசு செயற்பட்டிருக்கிறார் என்று அறிந்த போது நான் வியந்து போனேன். தாசியிடம் அது பற்றி நான் கேட்டபோது அதற்கான முழு வடிவமைப்புகள், கோரியோகிராஃபி எல்லாம் செய்த பின்னரும் அதில் ஒரு நடிகர் தானே அதில் முக்கிய பாத்திரம் நடிக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்த காரணத்தினால் அந்த முழு நாடகத்தையுமே அவர்கள் கிடப்பிலே போட்டுவிட்ட துயரமான கதையை சொல்லியிருந்தார். ஆனால் தாசிசின் கையிலே அந்த நாடகம் உருப்பெற்றிருக்குமானால் அது மிக மகத்தான ஒரு நாடகமாக இருந்திருக்கும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இதைவிட அவர் ஒரு காத்தவராயன் கூத்தை அவர் படித்திருக்கிறார். வடமோடி தென்மோடி கூத்தை அவர் பயின்றிருக்கிறார். கண்டியன் நாடகம், அது கண்டியன் டான்ஸ் வந்து ஒரு ஸ்டைலிஸ்டிக் தியேட்டர் தான். அந்த நாடகத்தின் பூர்வீகமான சிங்கள கிராமத்தை தேடி போய் அங்கே அந்த கண்டியன் நடனத்தை பயின்ற ஒரே ஒரு தமிழ் நாடக கலைஞன் என்றால் அது தாசிசி தான். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் அந்த கிராமத்திலே, அந்த கிராமத்தில் அல்ல, ஒரு இடத்திலே ஒரு கண்டியன் டான்ஸ் நடைபெறுகிறது. மிக திரளான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அந்த கண்டியன் டான்ஸை ஆட வேண்டிய அந்த மிக முக்கியமான பாத்திரம் சுகமில்லாமல் போய்விட்ட நிலையில் அவருடைய குரு அங்கே கூறியிருக்கிறார், தாசிஎஸ் நீ ஆடு என்று. தாசிஎஸ் ஆடியிருக்கிறார். இத்தகைய ஒரு கண்டியன் டான்ஸை பயின்று இத்தகைய பல்வேறு நீரோட்டங்களின் ஒரு சங்கமமாக வந்திருக்கின்ற தாசிசியஸ் அவர்கள் ஒரு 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 டிராமாட்டிக் என்ட்ரி என்று நான் என்னுடைய அவரை பற்றி ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறேன். அது ஒரு என்ட்ரி, தமிழ் நாடகத்துறைக்கு அவர் வந்தபோது ஒரு டிராமாட்டிக் என்ட்ரி தான் அது. நாடகீயமான ஒரு நூல் நுழைவு. அது ஈழத்து நாடகத்தினுடைய மிக முக்கியமான கட்டம் என்று நான் கருதுகின்றேன். அதை விட தாசி ஒரு நீண்ட நாங்கள் தாமதமாக தொடங்கிவிட்டதால் என் உரையை நான் சுருக்கமாக முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு கூட்டாக இணைந்து பணியாற்றுகின்ற ஒரு கலைதான் நாடகம். அந்த கூட்டாக இணைந்து செயல்படுகின்ற ஒரு பண்பு நான் அறிந்த வரையில் தாசேசிடம் இருந்தது போல் நான் வேறு யாரிடமும் கண்டது கிடையாது. அவர் ஒரு முறை ஏடி பொன்னுத்துரை என்று ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர், அவர் ஒரு முறை ஒரு கூட்டத்திலே பேசினார். தாசேசன் அந்த கூட்டத்தில் இருந்தார்.
தாசீசியஸின் யுகம் ஆரம்பித்து விட்டது என்று கூறினார். தாசீசியஸ் கோபம் வந்துவிட்டது. அவர் உண்மையில் கோபித்து சொன்னார், அவ்வாறு கூறாதீர்கள், இது ஒரு கூட்டுக்கலை, இந்த நாடக இயக்கத்திலே பல்வேறு கலைஞர்கள் பங்கு கொள்கிறார்கள், இது ஒருவருக்குரியது அல்ல என்று மிக கொஞ்சம் ஆத்திரத்தோடு தாசீசியஸ் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். அத்தகைய ஒரு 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 தனித்துவமான பண்பு அவரிடம் இருக்கிறது. அவரே கூட சில சமயங்களிலே நாடகங்களை நெறியாள்கை செய்தாலும் கூட ரெண்டு உதாரணங்களை நான் சொல்ல முடியும். ஒன்று, கோடை என்ற மகாகவியினுடைய ஒரு கவி நாடகத்தை அவர் நெறியாள்கை செய்தார். ஆனால் அந்த நெறியாள்கை அந்த அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்ட போது நெறியாள்கை என்று அதிலே VM குகராஜாவை அவர் போட்டிருந்தார். இளம் கலைஞர்கள், இளம் நெறியாளர்கள் உருவாக வேண்டும் என்று அவரே அந்த நெறியாள்கையை நெறிப்படுத்தி இருந்தாலும் கூட அந்த பெயரை குகராஜாவுடைய பெயரிலே போடுகின்ற அந்த பக்குவம் அந்த மனிதனுக்கு இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, புதியதொரு வீடு நாடகத்தை அந்த முழு வடிவமும் அவருடைய தான். நீங்கள் அந்த புதியதொரு வீட்டு பார்த்து நான் திகைத்து போனேன். அது YMCயிலே நடத்தினார்கள். வெறும் சீலைகளை உலர அல்லது உலர்த்துமா இருபுறமும் பிடித்து கடல் அலைகள் தவழ்வது போல ஒரு ப்ளூ லைட்டிங்கிலே அது அடைந்த போது கடல் அந்த மேடையிலே தெரிந்தது. அதிலே நின்றவாறு ஒரு ஒரு மைமிங் செய்கிறார் தாசிசியஸ். நின்றவாறு அவர் நடந்து போகிறார். ஆனால் அது நின்றபடியே அந்த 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 உத்தி மிக அற்புதமான ஒரு உத்தியாக அமைந்து அந்த சீனெல்லாம் கடகட கடன்று நான் உண்மையில் என்னுடைய பாடசாலை காலத்தில் லிஸ்க் என்ற ஒரு ஆங்கில ஆசிரியர் மேக்பத் என்ற ஒரு நாடகத்தை மேடையேற்றிருந்தார். ஆங்கில நாடகம் அது. அந்த நாடகத்தை நான் பார்த்து உண்மையில் திகைத்து போனேன். நான் ஒரு ஓலெவலில் இருந்த காலம் அதுவே என்னை இந்த நாடகத்தின் பால் ஒரு ஈர்ப்பை தொடங்கியது. அத்தகைய ஒரு ஒரு பாதிப்பை நான் புதியதொரு வீடு மேடையேற்றத்தின் போது நான் பார்த்திருக்கிறேன். அத்தகைய ஒரு அந்த காலகட்டத்தில் மிகவும் சுத்தமான தயாரிப்பு என்றால் அது தாசிசியனுடைய தயாரிப்பு தான். பர்ஃபெக்டான ஒரு ப்ரொடக்ஷன். அந்த காலத்தின் நாடகங்கள் தான் ஒரு சீனை போடுவாங்க, பிறகு அடுத்த சீன் போடுறதுக்கு நம்ம டீ குடிச்சிட்டு வரலாம். அது பிறகு தான் அவங்க ஆக்களை எல்லாம் கண்டுபிடிச்சி ரெண்டாவது சீன் தொடங்கும், கொட்டாய் விட்டு சனம் இருக்கும். இது அப்படி இல்லை. தாசீச திரை விலகினால் முடியும் வரையும் கட கட என்று அந்த நாடக நிகழ்ச்சிகள் தொகுக்கப்பட்டு போகின்ற பாங்கு வந்து தமிழ் உண்மையில் சிங்கள டெக்னீஷியன்ஸ் வந்து நீங்கள் கொழும்பிலே மேடையேற்றும் போது அவங்க தமிழர்களுடைய நாடகம் விட அவங்க கொஞ்சம் போர் அடித்து போயிருப்பாங்க. சும்மா ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க, பிறகு ஒரு 10 நிமிஷம் செல்லும், பிறகு லைட்டை போடும்பா. இந்த நாடகத்தை பார்த்தவர்கள் திகைத்திருக்கிறார்கள். பர்ஃபெக்டாக தொடங்கி பிறகு லைட்டிங் இதுகள் மூமெண்ட்ஸ் அனைத்துமே மிக பர்ஃபெக்டாக ஒரு ஃபினிஷிங்கை செய்வதிலே அவர் மிக நேர்த்தியான ஒரு இயக்குநராக நான் அவரை பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அவர் ஒரு பிரதி தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 9 நாடகங்களை அவரை எழுதியிருக்கிறார். அதிலே பொறுத்தது போதும் மிக முக்கியமான பிரதியாக அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி விருதை பெற்றது. அந்த அதிலே அது ஒரு வந்துட்டு வந்துட்டு போரியலோ மச்சால் என்று ஒரு கூத்து பாடல் வரும். அது பிரான்சு ஜனம் ஆடுகின்ற அந்த காட்சி இப்போதும் என் கண் முன்னால் நிற்கிறது. அவ்வளவு அற்புதமான ஒரு சுத்தமான ஒரு மேடை, ஒரு நாடகத்தை தயாரித்து கொடுக்கக்கூடியவர் அவர். அதிலும் இந்த மொழிபெயர்ப்பு நாடகம் என்று எடுத்தால் கூட இலங்கையில் அந்த அலெக்சி ஆபுசோ என்ற ரஷ்ய நாடகாசிரியர் என்ற It Happened at Irkutsk என்ற ஒரு நாடகத்தை அவர் பிச்சை வேண்டாம் என்ற ஒரு தலைப்பிலே அவர் ஞானம் லம்பர்ட் மொழிபெயர்த்த நாடகத்தை தாசீசியஸ் நெறிப்படுத்தியிருந்தார். மொரட்டுவ கட்டுப்பெத்த மொரட்டுவ தமிழ்ச் சங்கத்தினர் அந்த நாடகத்தை தயாரித்திருந்தார்கள். ஒரு பர்ஃபெக்டான ப்ரொடக்ஷன், மொழிபெயர்ப்பு நாடகம் எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு தலை சிறந்த முன்னோடியாக தாசீசியஸ் இருந்தார். அந்த காலகட்டத்தில் தாசீசியஸின் கொடிதான் அதை அந்த நாடகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். மிக அற்புதமான மிக பெரும் நடிகர்களை கொண்டு வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நாடகத்தை இவ்வளவு ஈஸியாக மக்கள் மத்தியிலே சென்று கொண்டு முடியுமா என்று கூற முடியாது. அத்தகைய ஒரு மொழிபெயர்ப்பு நாடக மேடை ஏற்றத்திலும் முன்னோடியாக திகழ்ந்தவர் 70களிலே தாசீசியஸ் தான் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு கூற விடுகிறேன். அவர் இப்போது அவர் முடியாமல் இருக்கிறார். அவரை வீட்டிலே போன்று பார்த்தபோது நான் அவர் ரிங் மாஸ்டர் மாதிரி இருப்பார். அவர் ட்ரைனிங் செய்யும் போது ஒரு ராட்சசன் போல நடிகர்களை பிழிந்து சாறு எடுப்பதிலே அவர் பெரிய கில்லாடி. அவர் அத்தகைய ஒரு மனிதர் எழும்பி நிற்க முடியாமல் இருக்கிற நிலையை பார்த்து நான் உண்மையில் நான் வருந்தினேன். அவருடைய ஆவணப்படத்தை இவர்கள் இங்கே செய்திருப்பது வந்து மிக மிக பாராட்டத்தக்க விஷயம். ஏனெனில் தமிழர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்களிலே இந்த ஆவணமாக்குகின்ற பண்பு நம்மிடம் இல்லை. ஆறுமுக நாவலருடைய படம், நீங்கள் பார்க்கின்ற ஆறுமுக நாவலருடைய படம் ஆறுமுக நாவலரின் படமே அல்ல. ஆறுமுக நாவலருடைய படம் நமக்கு கிடைக்கவில்லை. ஆறுமுக நாவலர் அந்த நேரம் புலவர் ஏரம்பலம் மாதிரி இருக்கிறார் என்று அவருடைய சாயலிலே ஒரு புகைப்படம் நம் மத்தியிலே நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆறுமுக நாவலர் இந்த உட்கார்ந்து இப்படி ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு ருத்ராட்சம் எல்லாம் போட்டுக்கொண்டு உட்கார்ந்துருக்காரு. அப்படி ஒருத்தன் உட்கார்ந்து இருக்க மாட்டான். என்ன ஒரு கேஷுவலாக ஒரு மேலாடை போட்டிருப்பாரு, வேஷ்டி கட்டிட்டு சும்மா திணையில் உட்கார்ந்துருப்பாரே தவிர இப்படி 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 உட்கார்ந்து அப்படி யாரும் படம் எடுக்கிறது இல்லை. அது ஒரு செயற்கையான படம். ஆறுமுக நாவலரின் படம் ஆறுமுக நாவலரின் படமே அல்ல. அந்த காலகட்டத்தில் ஃபோட்டோ யாழ்ப்பாணத்திலே புகைப்படம் அப்போதுதான் அருமை கொண்டிருந்த காலத்திலே இருந்த காரணத்தால் அவருடைய ஒரு படமே நமக்கு இல்லை. அது மட்டுமல்ல, மிக பெரும் கலைஞர்களின் படங்களை நாங்கள் தேடி பார்ப்போமானால் இப்போதுதான் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே சனாதனம் போன்றோர் இந்த பழைய யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சார மும்சங்களை பேணுகின்ற ஒரு பணியிலே இறங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆவணப்படம் உண்மையில் தாசீசியஸுடைய அது லண்டனிலே தயாரிக்கப்பட்ட பொழுது அதிலே அதனோடு நான் மிக தொடர்பு கொண்டிருந்தேன். அதை தயாரித்த அம்சன் குமார் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவர் பாரதியாருடைய வரலாற்றையும் அவர் ஆவணப்படமாக்கியிருக்கிறார். அந்த வகையில் தாசிசுடைய தட்சிணாமூர்த்தி, தமிழ் தட்சிணாமூர்த்தியினுடைய ஆவணப்படத்தையும் அம்சன் குமார் தான் தயாரித்திருந்தார். அந்த வகையில் ஒரு நேர்த்தியான ஒரு தயாரிப்பாக இந்த நாடகம், இந்த ஆவணம் அமைகிறது. அதிலே ஆண்டன் பொன்ராஜ் அவர்கள் சுவிஸிலிருந்து வந்து லண்டனிலிருந்தே அதனை செய்து முடித்திருக்கிறார். அது மிக பல ஆண்டு காலமாக அந்த ஆவணங்களுக்கான வேலைகள் நடைபெற்றன. அவரை பற்றி அறிந்தவர்கள் மிக பல்வேறு நாடுகளில் இருந்தார்கள் என்றாலும் அவர்களை அனைவரையும் தேடி திரட்டி தொகுக்கின்ற ஒரு நல்ல காரியத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். திருமறை கலாமன்றம் வெளியிட்ட கலைமுகம் என்ற ஒரு சஞ்சிகையிலே 1970களின் பின்பகுதியில் குருநகரை சேர்ந்த புஷ்பராஜன் ஒரு தாசிசத்தை பேட்டி காண்கிறார். அதிலே தாசிசர் சொல்லுகிறார், நான் புதைக்கப்பட்டவன் என்று. அதாவது இந்த நாடக வரலாற்றில் அவர் போதுமான அளவு அவர் கவனிக்கப்படவில்லை, அங்கீகரிக்கப்படவில்லை என்ற அந்த ஆதங்கத்திலே நான் புதைக்கப்பட்டவன் என்று அவர் கூறிய அந்த அந்த பேட்டி அந்த தலைப்பிலேயே வெளியாகி இருந்தது. தாசிசர் கொண்டு சொல்லுவேன், அவர் புதைக்கப்படவில்லை. அந்த மனிதன் ஈழத்து நவீன நாடகத்தினுடைய பிதாமகன் என்று கூறத்தக்க தாசிசனுடைய முதுசம் எங்கள் நெஞ்சங்களிலே புதைந்திருக்கிறது. அந்த முதுசத்தை நாங்கள் முன்கொண்டு செல்வோம் என்று அந்த மனிதருக்கு நான் கூற ஆசைப்படுகிறேன். இன்று பல்வேறு இடங்களிலே இருந்து அந்த பெருமகானின், அந்த பெரியவனின், அந்த அந்த பிதாமகன் என்று கூறுவதற்கு சகல தகுதிகளும் கொண்ட தாசிசியஸ் அவர்கள் இந்த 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 ஆதங்கத்தை அவர் கொண்டிருக்க வேண்டியதில்லை. அது மட்டுமல்ல, இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நாடக அரங்கத்துறை சார்ந்த கரிக்குலம், அந்த அந்த பாட விதானம் தாசிசியஸால் தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சி தருகின்ற செய்தி. அவர் இந்த லண்டனில் இருந்து அந்த பாட விதானத்தை தயாரித்து வழங்குகின்ற ஆற்றல் கொண்ட ஒரே ஒரு மனிதர் தாசிசியஸ் தான். அந்த வகையில் அந்த பெருமகனுக்கு நான் நன்றி கூறி வணக்கம் செலுத்தி இந்த ஆவணப்படத்தை இங்கே அறிமுகப்படுத்தி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.